கடந்த 2 நாட்களாக இந்த ஒரு விடயம் பெரிய ஒரு பேசுபொருளாக போய்கொண்டிருக்கின்றது நான் சொல்ல வேண்டும். அதனையும் விட இந்த ஒரு குறிப்பிட்ட விடயம் பற்றிய காணொலியை எனக்கும் தனிப்பட்ட ரீதியாக அனுப்பி வைத்து, நீங்கள் ஏன் இதை பற்றி இன்னும் பேசவில்லை, இதை பற்றி உங்களுடைய கருத்தை பதிவிடுங்கள் என்கின்ற வகையில் ஒரு சிலர் எனக்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். நானுமே பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் எந்த ஒரு காணொலிகளுமே பதிவேற்றவில்லை. அதனால் தான் நானும் அதனை பற்றி பேசவில்லை. ஆகவே இன்றைக்கு நான் அந்த ஒரு விடயத்தை பற்றி பேசலாம் என்று நினைக்கின்றேன். இந்த ஒரு குறிப்பிட்ட விடயம் பற்றி நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீர்கள், நிறைய பேர் இந்த காணொலியை பார்த்திருப்பீர்கள். ஆகவே எனக்கு தனிப்பட்ட ரீதியாக ஒரு சிலர் கேட்டதற்கு இணங்க நான் இந்த காணொலியை பதிவேற்றுகின்றேன். நீங்களும் இது பற்றி தெரியாதவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். என்ன விடயம் என்றதை நாங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். சரி, இந்த ஒரு விஷயம் தொடர்பாக என்ன நடந்திருக்கின்றதுன்றதை பார்க்கறதுக்கு முதலாவது நான் வந்து எப்பயுமே என்னுடைய காணொளிகளை ஏதாவது ஒரு சமூக விழிப்புணர்வு சார்ந்து சமூகத்துக்கு நன்மை பயக்குகின்ற விதமாக ஏதாவது ஒரு காணொளிகளை வந்து பதிவிடுவேன். ஏதாவது ஒரு கருத்து அதிலே இருக்கும், அந்த மாதிரியாகத்தான் பதிவிடுவேன். அப்ப இந்த விடயத்துல என்ன கருத்து இருக்கின்றது என்கின்ற ஒரு சந்தேகம் உங்கள் அனைவருக்குமே இருக்கலாம். இதுலேயும் ஒரு விழிப்புணர்வு விடயம் இருக்கின்றது. ஆகவே இறுதி வரைக்கும் முழுவதுமாகவே பாருங்கள். இந்த ஒரு குறிப்பிட்ட விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2 நாட்களுக்கு முதலாக ஒரு காணொளி ஒன்று சமூக ஊடகங்களிலே பரவலாக பரப்பப்பட்டு கொண்டிருந்தது. அதனை பார்த்த பொழுது ஒரு பெண் வந்து ஒரு 10 பேர் அடங்கிய ஒரு குழுவினர் சேர்ந்து அந்த பெண்ணை தாக்குகின்றார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். சில உணவுப் பொருட்களையும் அவர் மீது வீசி அவரை தாக்குகின்றார்கள். அதற்கு கீழே அந்த காணொலிக்கு கீழே ஒவ்வொரு தரம் பதிவிட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது இவருக்கு இது காணாது, இன்னமும் அடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சில கருத்துக்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்ப இதனை வந்து இந்த விடயம் பற்றி ஒரு ஆரம்பம் எதுவுமே தெரியாமல் இந்த காணொலியை பார்ப்பவர்களுக்கு என்னடா ஒரு பெண் பிள்ளையை இப்போ இவ்வாறு அடிக்கின்றார்களே, அது பத்தாமல் இது காணாது இன்னும் அடிக்கும்படியாகவும் இங்கே எல்லாருமே சொல்லியிருக்கின்றார்களே, என்ன காரணம், ஏன் இவ்வளவுத்துக்கெல்லாம் அந்த பெண்ணுடன் கொடூரமாக இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேருடைய கருத்துக்கள் வந்து காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த ஒரு விடயம் பற்றிய ஆரம்பம் என்ன, ஏன் இவ்வாறு நடந்தது என்கின்றதுகளை அறிந்து கொண்டால்தான், தெரிந்து கொண்டால்தான் இதனுடைய முழுமையான விடயம் உங்கள் அனைவருக்குமே தெரியும். அந்த வகையில இன்றைக்கு சமூக ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரினுடைய பெரிய பெரிய ஒரு பொழுதுபோக்கு இடமாக இருக்கக்கூடியது இந்த ஒரு சமூக ஊடகம் தான். அதனை நாங்கள் சரியான விதத்துல பயன்படுத்துகின்றோமா, பிழையான விதத்துல பயன்படுத்துகின்றோமா என்கின்றதெல்லாம் தாண்டி எப்படியாவது பயன்படுத்தி கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற விதத்துல தான் இன்றைக்கு நிறைய பேர் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில ஒரு சமூக ஊடகமாக திகழக்கூடியதுதான் இந்த டிக்டாக் என்கின்ற ஒரு வலையமைப்பு. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு இந்த டிக்டாக் என்பது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தடை செய்யப்பட்டு விட்டது. அங்கு இந்த டிக்டாக் என்பது கிடையாது. ஆனால் இன்றைக்கு இதனை அதிகமாக பயன்படுத்தக்கூடியவர்கள் யார் என்றால் குறிப்பாக இலங்கையை சேர்ந்தவர்கள், அது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலே வாழக்கூடிய தமிழ் பேசக்கூடிய தமிழர்கள், அது மட்டுமல்லாமல் மலேசியாவில் இருக்கக்கூடியவர்களும் வந்து இந்த ஒரு டிக்டாக் தளத்தினை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த விதத்தில் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மலேசியாவை சேர்ந்தவர்கள் வந்து இதனை ஒரு வியாபார தளமாகவும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களினுடைய பொருட்களை விற்பனை செய்வதற்காக இந்த ஒரு தளத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஏனையவர்களை பார்க்கின்ற பொழுது பாடல்களுக்கு பாட்டுகள் பாடியோ அல்லாட்டி தாங்களாகவே ஏதாவது ஒரு பாட்டுகள் பாடியோ அல்லாட்டி நடனங்கள் ஆடியோ அல்லாட்டி ஏதாவது ஒரு தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துகின்ற விதமாக அந்த ஒரு தளத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்பவுமே உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்காக ஒரு தளமாகத்தான் நீங்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த வேண்டும் சரியான விதத்துல. அந்த வகையில இந்த ஒரு சமூக ஊடகத்துல இந்த தற்பொழுது தாக்கப்பட்ட அந்த பெண்மணி இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து சுஜுகூல் அப்படி என்று சொல்லி ஒரு பெயர்ல தான் அவர் அந்த சமூக தளத்துல சமூக ஊடகத்துல வந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றார். அதுல வந்து அவரினுடைய வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து சில பாடல்களுக்கு நடனமாடி பதிவுகளை போட்டிருக்கின்றார். இது ஒரு புறம் இருக்க, சில சில விடயங்களை வந்து தான் கதைத்தும் போட்டிருக்கின்றார். நிறைய பேர் இப்பொழுது நான் ஒரு கதைத்து ஒரு விடயம் தருகின்றேன் இல்லையா, ஆனால் எந்த விடயங்களை பற்றி கதைக்கின்றோம் என்கின்ற ஒரு விடயமும் இருக்கின்றது. கதைத்து ஒவ்வொருத்தருக்குமே உங்களுடைய பேச்சு சுதந்திரம் இருக்கின்றது, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களுக்கும் இடம் இல்லை. ஆனால் எந்த விடயங்களை பற்றி கதைக்கின்றோம் என்கின்ற ஒரு விடயமும் இருக்கின்றது. அந்த வகையில இந்த பெண்மணி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சில விடயங்களை பற்றி கதைத்து போட்டிருந்தார். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இலங்கையில் நடைபெற்ற இறுதி போர், அது மட்டுமின்றி அந்த போரில் காணாமலாக்கப்பட்டவர்கள், அந்த காணாமலாக்கப்பட்டவர்களை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய, கண்ணீர் சிந்தி தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அவர்களினுடைய தாய்மார்கள், அது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமாகவே ஈழத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் பற்றியும் அனைத்து பெண்களையும் பற்றியும் என்று சொல்லி குறிப்பாக ஈழம் என்கின்ற அந்த ஒரு விடயத்தை பற்றி படுமோசமாக கொச்சை கொச்சையாக அவர் அந்த காணொலியிலே பேசியிருப்பார். அந்த காணொலியை உங்களுக்கு வெறும் எடுத்துக்காட்டுக்காக கூட அதனை போட்டு காட்ட முடியாது. ஏனென்றால் அவ்வளவுத்திற்கு மோசமான வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி அதில் பேசியிருப்பார். அது மட்டுமல்லாமல் அவரை அந்த தாக்கப்பட்ட காணொலிகளையும் போட முடியாது, யூடியூப்ல வந்து நாங்கள் அதனை பதிவேற்ற முடியாது. அதனால வந்து நீங்கள் ஏற்கனவே நீங்கள் அதை பார்த்திருப்பீர்கள், அல்லது நான் உங்களுக்கு அந்த விடயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆகவே இப்படியாக அவர் படுமோசமான அளவுக்கு இன்றைக்கெல்லாம் கூடுதலாக பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகளை சரளமாக பேச முடியுமா என்கின்ற அளவுக்கு தான் பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் ஒரு 4-5 பேர் நின்றால் கூட அந்த வார்த்தைகளை பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு கூச்சம் இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு தயக்கம் இருக்கும். அப்படி இருக்க வேண்டும் நிச்சயமாக. ஆனால் இன்றைக்கு ஒரு உலகளாவிய ரீதியில பயன்படுத்தக்கூடிய ஒரு சமூக ஊடகத்தில் ஒரு பொது வழியில வந்து எந்த ஒரு கூச்சமும் இல்லாமல் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் அந்த பெண்மணி அவ்வளவுத்துக்கு சரளமாக சக பெண்களை பேசக்கூடிய ஒரு விடயம் வந்து நிச்சயமாக யாராலும் பொறுத்து கொள்ள முடியாத ஒரு விடயம். அப்படி இருக்கின்ற பொழுது இவர் ஒட்டுமொத்தமாக எல்லா தாய்மார்களையும், அந்த எல்லா தாய்மார்கள் என்று வருகின்ற பொழுது அதுக்குள்ள என்னுடைய தாயும் வருவார், உங்களினுடைய தாயும் வருவார். ஆகவே இப்படியாக அவர் நிறைய வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியதன் பின்னராக பிரான்ஸ்ல வந்து அவர் ஒரு தெருவோரமாக சென்று கொண்டிருக்கின்றார். அதன் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5-10 பேர் என்று நினைக்கின்ற ஒட்டுமொத்தமாக அவ்வளவு பேர் இருப்பார்கள். அவர்கள் வந்து அந்த பெண்ணை காணொலி பதிவு செய்தபடியாக அந்த பெண்ணிடம் சென்று முதல்ல சாதாரணமாக அவர்கள் கதைக்கத்தான் ஆரம்பிக்கின்றார்கள். அதாவது எவ்வாறு நீங்கள் என்னுடைய அம்மாவை அவ்வளவுத்துக்கு கீழ்த்தரமாக கொச்சையாக பேசுவீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது அவரினுடைய பேச்சு தொனி பார்த்தீங்கன்னா அவ்வளவு தெனாவட்டாக அவர் பதிலளிக்கக்கூடிய விதத்தை பார்க்கின்ற பொழுது யாராக இருந்தாலும் கோபம்தான் வரும். அது மட்டுமல்லாமல் அந்த இடத்துல வந்து ஒரு வேளை அவர் தான் செய்தது தவறு அப்படின்னு சொல்லி நான் உண்மையிலேயே அப்படி நான் என்னதான் இருந்தாலும் இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்தி நான் பேசியிருக்க கூடாது என்று சொல்லி மன்னிப்பு கேட்டுவிட்டு அவர் சென்றிருந்தால் கூட எந்த ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது. ஆனால் அவர்கள் அப்படி கேட்கின்ற பொழுது அவர்கள் தன்மையாக எப்படி நீங்கள் என்னுடைய அம்மாவை பற்றி பேசுவீர்கள் என்று வெகு சாதாரணமாகத்தான் அவர்கள் கேட்கின்றார்கள். ஆனால் அதற்கு அவர் பதிலளிக்கக்கூடிய அந்த விதம் முடிந்தால் அந்த ஒரு சிறு சிறு பகுதியை மட்டும் நான் நினைக்கின்றேன் நீங்கள் பார்க்கலாம்.
உங்களோட புண்டைக்க வந்தோம்.
நான் ஓண்ட அம்மான்னு சொன்னேனா?
ஈழத்துல இருக்கானா? அப்ப விளங்கல. அப்ப நான் அமெரிக்கால இருக்கேன்.
இல்ல இல்ல, ஓண்ட அம்மான்னு சொன்னேனா?
அப்ப ஈழத்துல இருக்கானா என்ன? தமிழ் இல்லாம என்ன?
ஓ, ஈழமுண்டா என்னன்னு நீ இன்டர்நெட்ல போயிட்டாடி. ஈழம் என்னன்னு ஹெட்ராடா சினிமா காட்டுறீங்களா?
சீதா நீ அப்ப கூகுள்ல வச்சு பண்றேன். சரி, அப்ப நேற்று.
அதுதான் நிச்சயமாக கோபத்தை தூண்டுகின்ற விடயமாக இருக்கின்றது. இப்போ உண்மைக்கு சொல்ல போனால் ஒரு கொலையை செய்பவனையும் விட அந்த கொலை செய்ய தூண்டியவர்கள் வந்து மிக மோசமானவர்கள் அப்படின்னு சொல்வார்கள். ஆகவே அந்த பெண்ணை அவர்கள் தாக்குவதற்கு முன்னதாகவே அவரை தாக்குகின்ற விதமாக இந்த பெண் தூண்டி இருக்கின்றார். ஆக இருக்கும் பொழுது இந்த ஒரு விடயத்துல சரியது பிழையது என்று சொல்வதையும் தாண்டி அந்த பெண் செய்ததுக்கு அவர்கள் தாக்கியிருக்கிறார்கள் என்றதை ஒரு பக்கம் வைத்துக் கொண்டால் இன்னொரு பக்கம் நாங்கள் இன்னொரு விடயத்தையும் பற்றி யோசிக்க வேண்டும். காரணம், இன்றைக்கு நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு சென்று அங்கே நீங்கள் வேலைகள் புரிந்து நீங்கள் வேலை செய்து கொண்டு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு வேளை அந்த பெண் நாளைக்கு சென்று அதனை வந்து பிரான்ஸ் போலீஸில் வந்து முறைப்பாடு செய்தால் இது வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அப்பொழுது வந்து நீங்கள் என்னதான் எத்தனை பேர் சென்று அந்த காணொலிகளுக்கு கீழே இந்த அடி காணாது இன்னும் அடியுங்கள் என்று சொன்னாலும் கூட இந்த வழக்கு பதிவு செய்யப்பட போவதோ அல்லாட்டி பிரச்சனைக்குள்ளாக்கப்பட போவதோ அந்த குறிப்பிட்ட 10 பேர் தான். ஆகவே இதையும் பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டும் என்றதுதான் இன்றைக்கு இன்னும் சில பேரினுடைய கருத்தாக இருக்கின்றது, நான் உட்பட. ஆகவே நீங்கள் வந்து எந்த ஒரு விடயங்களை செய்வதற்கு முன்னதாகவும் இது தவறு சரி என்ற எல்லாத்தையும் தாண்டி இந்த காணொலியை பார்த்தவுடன் நிறைய பெண்களுக்கு ஆதங்கம் இருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணை ஏன் இப்படி அடிக்கின்றார்கள், ஒரு பெண்ணை ஏன் இவ்வாறு தாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. இந்த பெண்ணியம் நாங்கள் பேசுகின்றது என்பது வந்து தவறு என்றோ அல்லாட்டி வேறு ஏதாவது என்றோ சொல்லி நான் சொல்லவில்லை. ஆனால் பெண்ணியம் பேசுவது சரிதான். ஆனால் அந்த பெண்ணியம் பேசுகின்ற பொழுது அதற்கேற்றாற்போல் அவர்களை நடந்திருக்க வேண்டும் இல்லையா? அவர்களுமே அவ்வளவுத்துக்கு கீழ்த்தரமாக ஒரு விடயத்தை செய்கின்ற பொழுது அதற்கான பிரதிபலனையும் அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதற்காக இவ்வாறான வன்முறைகளை நான் ஆதரிக்கின்றேன் என்றோ அல்லது இதற்கு ஆதரவாக நான் போகின்றேன் என்றோ இல்லை. இதனை வந்து நீங்கள் வேறு விதமாகவும் கையாண்டு கொள்ளலாம். ஆகவே இனி வருகின்ற காலங்களில் இது பற்றிய ஒரு தெளிவு அனைவருக்குமே இருக்க வேண்டும் என்றதுக்காக இந்த பதிவை நான் தருகின்றேன். அதை விட இன்னொரு முக்கியமான விடயம், இந்த சமூக ஊடகங்கள் என்றது எல்லாருடைய எப்பயாவது இருந்துவிட்டு நாங்கள் அதனை சென்று பார்த்துவிட்டு வருவோம் என்றதை தாண்டி இன்றைக்கு சமூக ஊடகங்கள் அனைவரையுமே கட்டி போட்டு வைத்துக் கொண்டிருக்கின்றதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த டிக்டாக், குறிப்பாக டிக்டாக்கை எடுத்துக்கொண்டால் அதனை உங்களுடைய திறமைகளுக்காக பயன்படுத்துங்கள். உங்களுக்கு ஒரு திறமை இருந்தால் அதனை நீங்கள் அதில் வெளிப்படுத்துங்கள். சில பேர் கவிதை நன்றாக சொல்லுவீர்கள், நிறைய பேர் பாடல் பாடுவீர்கள், நடனம் ஆடுவீர்கள், நிறைய திறமைகள் உங்களுக்குள்ளே இருக்கும். ஆகவே எனக்கு ஒரு மேடை கிடைக்க வேண்டும், என்னுடைய திறமையை நான் காட்டுவதற்கு மேடை கிடைக்க வேண்டும் என்கின்ற காலம் போய் இன்றைக்கு உங்களுடைய கைகளிலேயே அந்த தளம் இருக்கின்றது. ஆகவே உங்களுடைய திறமைகளை திறமைகளுக்காக அவற்றை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாறாக அதிலே வந்திருந்து குடும்ப பிரச்சனையை கதைப்பது அல்லாட்டி அடுத்தவர்களுடைய பிரச்சனையை கதைப்பது, அவ்வாறாக இன்றைக்கு நிறைய வேறு வேறு விதமாக அந்த ஊடகம் வந்து சென்று கொண்டிருக்கின்றது. ஆகவே மிக விரைவில் இலங்கையிலும் டிக்டாக் வந்து தடை செய்யப்பட்டுவிடும் என்று சொன்னால் நிச்சயமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே அதனை சரியாக பயன்படுத்த ஒரு விடயம் உங்களோட கைகளில் இருக்கின்றது. இதற்கு முதல் இருந்தவர்களிடம் இந்த ஒரு நன்மை இல்லை, இப்பொழுது உங்களுக்கு அது இருக்கின்றது என்றால் அதை சரியாக பயன்படுத்துங்கள். அதனை திருப்பி நீங்கள் கை நழுவ விட்டுவிட்டு யோசிக்காமல் அதனை சரியாக பயன்படுத்துங்கள் என்றதை நான் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்கள் கருத்தில் பதிவிட்டுக் கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.